இந்த பூமியில் ஒவ்வொரு மனிதரும் வாழ வேண்டும். அந்த பூமியில் தனக்கென்று ஓர் இடம் வேண்டும்.
இங்க வாங்க பிள்ளைகளா, எங்களுக்கு இந்த பூமியில உரிமை சொந்தமாவே கிடைச்சிருக்கு பிள்ளைகளா.
உரித்தற்ற காணி மற்றும் தொடர்மாடிவாசிகள் 20 லட்சம் பேருக்கு சொந்தமாய உறுதி பத்திரங்கள். கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் அளிக்கும் வாக்கினால் ரணிலினால் இயலும்.
வணக்கம், இது IBC தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. இலங்கை தீவில் கடந்த சில நாட்களாக நகர்த்தப்பட்ட ஜனாதிபதி மந்திரையை எனப்படும் அரசு தலைவர் மாளிகையை மையப்படுத்திய அதிகார இருப்புக்கான பரப்புரைகள் யாவும் இன்று நள்ளிரவுடன் ஓய்வுக்கு வருகின்றன. ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரிக்கான இந்த போட்டியில் கருத்தியல் ரீதியாக tamil பொது வேட்பாளரான அரியநேந்திரனை தவிர்த்து நோக்கினால் 37 வேட்பாளர்கள் ஜனாதிபதி மந்திரையை கனவுடன் நிற்கிறார்கள். எனினும் இலங்கை தீவில் உள்ள வாக்காளர் குடிமக்களுக்கு இந்த பட்டியலில் உள்ள எங்காத்துக்கார கச்சேரி வேட்பாளர்களை தவிர்த்துவிட்டு நோக்கினால் கேஸ் சிலிண்டர் எனப்படும் எரிவாயு உருளை ரணில், தொலைபேசி சஜித், மாலிமாவை எனப்படும் திசைகாட்டி அனுரகுமார, சங்கு சின்னத்தில் நிற்கும் அரியநேந்திரன் ஆகிய முக்கிய முகங்களைத்தான் வாக்காளர்கள் கணக்கில் எடுக்கப் போவது தெரிகிறது. இலங்கை தீவை பொறுத்தவரை அதன் தேர்தல் விதிகள் வாக்காளர் ஒருவர் தனது வாக்குச்சீட்டை பயன்படுத்துவதற்கு 48 மணி நேரத்துக்கு முன்னர் வேட்பாளர்கள் தமது பரப்புரைகளை முடித்துக் கொள்ள வேண்டும் என குறிப்பிடப்படுவதற்கு தொழில்நுட்ப ரீதியாக ஒரு காரணம் உள்ளது. அதாவது வேட்பாளர்கள் தமக்கு வழங்கிய வாக்குறுதிகளை வாக்காளர்கள் அலசி ஆய்வு செய்து தாம் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை ஒரு பொருத்தமான தீர்மானமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த 48 மணி நேர கால அவகாசம் வழங்கப்படுவதாக சிலாகிக்கப்படுகின்றது. ஆனால் ஸ்ரீலங்காவின் தேர்தல் வரலாற்றில் முன்னெப்போதும் இல்லாத வகையில் தென்னிலங்கையில் பலமான மும்முனை போட்டி இந்த முறை உருவாகி கொண்டதால் தற்போதைய தேர்தல் ஆட்டத்தில் இந்த 48 மணி நேர அவகாசம் சில வேளைகளில் அநேகமான வாக்காளர்களுக்கு முடிவு எடுப்பதில் உதவி கொள்ளக்கூடும். இதனால் தான் தென்னிலங்கை வாக்காளர்களுக்கு இன்று நள்ளிரவு வரை வேட்பாளர்கள் தத்தமது வாக்குறுதிகள் மற்றும் பரபரப்பான செய்திகளை தொடர்ந்தும் வழங்கக்கூடும். அந்த வகையில் ரணிலும் அனுரகுமாரவும் தன்னை தோற்கடிக்கும் சதியுடன் டீல் ஒன்றை போட்டுள்ளதாக சஜித் தற்போது பரபரப்பான செய்திகளை வெளியிடுகிறார். இதேபோல ஏனைய வேட்பாளர்களான ரணிலும் அனுரகுமாரவும் சஜித்தின் இந்த டீல் கதைக்கு சளைக்காத வகையில் தத்தமது தரப்புகளிலும் சில பரபரப்பான கதைகளை எடுத்து விடுகின்றனர். அந்த வகையில் சஜித்தும் ரணிலும் டீல் போட்டுள்ளதாக அனுரகுமார குற்றம் சாட்டுகிறார். இந்த தேர்தல் களத்தில் தமிழ் மக்களின் தெரிவு என்னவாக இருக்கும் என்பதை கடந்த தேர்தல் களங்களைப் போல துல்லியமாக கணிக்க முடியாத வகையில் வல்லினமான ஆட்டங்கள் ஊடறுப்புகளை செய்து கொள்கின்றன. இந்த முறையும் சஜித் வண்டிக்கு கைகாட்டி தமிழரசின் ஒரு தரப்பு ஏறிக்கொள்ள அதன் இன்னொரு வகிபாகம் ரணில் எனவும் பொது வேட்பாளர் எனவும் பிரிந்து கையறு நிலையை நீட்சிப்படுத்த இதற்குள் அந்த வேட்பாளருக்கும் ஆதரவு இந்த வேட்பாளருக்கும் ஆதரவு என்ற தில்லாலங்கடி நிலைப்பாடுகளை முன்வைக்கும் மூதாள தலைகளும் உள்ளன. இதற்கிடையே பொது வேட்பாளர் அரியநேத்திரன் அணியில் இருப்பதாக கருதப்படும் தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினரான சார்ல்ஸ் நிர்மலநாதன் நேற்று ரணிலுடன் ஒரு ஆச்சரியகரமான சந்திப்பை நடத்தி கொண்டார். இந்த சந்திப்புக்கு முன்னர் மன்னாரில் கருத்துரைத்த ரணில் விடுதலை புலிகளுடன் தொடர்புடையதான குற்றத்தில் கைதாகி சிறையில் இருப்பவர்களை விடுதலை செய்ய தான் முயற்சி செய்வதாக கூறிக்கொண்டார். சார்ல்ஸ் நிர்மலநாதன் அங்கம் வகிக்கும் கட்சியான தமிழரசு கட்சி சஜித் பிரேமதாசாவுக்கு அதிகாரபூர்வமான ஆதரவை வழங்குவதாக அறிக்கையிட்டுள்ள நிலையிலும் அதேபோல அந்த கட்சியில் உள்ள சில முகங்கள் பொது வேட்பாளர் அரியநேந்திரனுக்கு ஆதரவாக இருப்பதாக செய்திகளை கூறிய பின்னணியிலும் சார்ல்ஸ் ரணில் சந்திப்பு இடம்பெற்றது. இந்த சந்திப்பின் பின்னால் ரணிலின் பார் லைசன்ஸ் எனப்படும் மதுபான உரிமை டீல்களின் நன்றிக்கடன் இருப்பதான செய்திகள் வேறு வெளிவந்தன. இதேபோல தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கா அண்மையில் யாழ்ப்பாணத்தில் வைத்து வடக்கு வாக்காளர்கள் தனக்கு வாக்களிக்காமல் விட்டால் தென்னிலங்கை கோபித்துக் கொள்ளுமே என்ற ஒரு கருத்தை ராஜபக்சக்களின் கோட்டாபாய ராஜபக்சவின் எச்சரிப்பு பாணியில் விடுத்தாலும் அனுரகுமார தெரிவித்த அவ்வாறான கருத்தெல்லாம் இனவாதத்தை அடிப்படையாக கொண்ட கருத்து அல்ல என வக்காலத்து வாங்கிய சுமந்திரனுக்கு நேற்று தேசிய மக்கள் சக்தி முகத்தில் ஒரு அறையை விட்டது. அதாவது அனுரகுமாரவின் கருத்துக்களோடு ஒத்துப்போவதாக கடந்த வாரம் தெரிவித்த சுமந்திரன் தோழர் அனுரகுமாரவை தனக்கு நன்றாக தெரியும் எனவும் அவர் இனவாத உணர்வேற்ற மனிதர் எனவும் தெரிவித்துக் கொண்டார். ஆனால் சுமந்திரன் இவ்வாறு வக்காலத்து வாங்கிய வேட்பாளரான அனுரகுமாரவின் பின்னால் உள்ள தேசிய மக்கள் சக்தி நேற்று ஸ்ரீலங்காவின் பௌத்த காங்கிரஸ் கட்டமைப்புக்கு ஒரு உறுதிமொழியை வழங்கியது. தேர்தல் பரப்புரைகள் இன்று முடிவுக்கு வரவுள்ள நிலையில் இறுதி நேரத்தில் இந்த உறுதிமொழி வழங்கப்பட்டது. அனுரகுமார தரப்பு பௌத்த பீடங்களுக்கு வழங்கிய இந்த உறுதிமொழியில் இலங்கையில் பௌத்தத்துக்கு முதன்மையான இடத்தை வழங்கும் அரசியலமைப்பின் 9ஆம் சரத்து ஒருபோதும் மாற்றப்பட மாட்டாது எனவும் தமது ஆட்சி எப்போதும் ஒற்றை ஆட்சியாகவே இருக்கும் எனவும் மாகாண சபைகளுக்கு காணி மற்றும் காவல்துறை அதிகாரங்கள் ஒருபோதும் வழங்கப்பட மாட்டாது எனவும் பௌத்த பீடங்களுக்கு தேசிய மக்கள் சக்தியின் இந்த உறுதிமொழி நேற்று வெளிப்படுத்தப்பட்டது. பௌத்தத்துக்கு முதலிடம், ஒற்றை ஆட்சி, மாகாணங்களுக்கு காணி காவல்துறை அதிகாரங்கள் இல்லை என அனுரகுமார தரப்பு சொன்ன இந்த செய்தி கண்டு அதே அனுரகுமாரவுக்கு கடந்த வாரம் வக்காலத்து வாங்கிய சுமோ இப்போது என்ன செய்ய போகிறாரோ தெரியவில்லை. தென்னிலங்கை அரசியல்வாதிகளிடம் படிந்துள்ள அந்தகாரங்களை அறியாமல் அவ்வாறான தலைவர்களுக்கு வக்காலத்து வாங்கும் நகர்வுகளை tamil அரசியல்வாதிகள் இனியாவது நிறுத்திக் கொள்ள வேண்டும். tamilar முற்றங்களில் வாழும் சாமானியர்களே தென்னிலங்கையின் இந்த அந்தகாரம் குறித்து தெளிவான ஒரு நிலையில் உள்ள பின்னணியில் சுமந்திரம் என்ற திடீர் அரிதார இதழை அச்சடித்து மக்களுக்கு அரசியலை கற்பிக்க முயலும் சுமந்திரனுக்கு மட்டும் தென்னிலங்கையின் இந்த மந்திர தந்திரங்கள் தெரியவில்லை போலும்.
இதுவாறு ஸ்ரீலங்காவின் அடுத்த முதன்மை தலையாரியின் தெரிவுக்குரிய வேட்பாளர்களின் ஓட்டப்பந்தயத்தில் தற்போது அனுரகுமார திசாநாயக்கா முன்னணியில் இருப்பதான கதைகளை மறுத்துரைக்க முடியாது. அவ்வாறாக முன்னணியில் இருக்கக்கூடிய அனுரகுமார தரப்பு இறுதி நேரத்தில் பௌத்த பீடங்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகள் நிச்சயமாகவே சிங்கள பெருந்தேசியவாத வாக்குகளை இறுதி நேரத்தில் கவரும் ஒரு நோக்கத்துக்குரிய தந்திரோபாயம் என்பதை யாரும் மறுக்க முடியாது. ஸ்ரீலங்கா தேர்தல் களத்தை மையப்படுத்திய தற்போதைய அலை அனுரகுமாரவுக்கு சாதகமாக உள்ளதாக கூறப்பட்டாலும் வாக்குகள் எண்ணப்பட்டு இறுதி முடிவு வரும் வரையிலும் அனுரகுமார திசாநாயக்கா இந்த போட்டியின் வெற்றியாளர் அல்ல, மாறாக ஒரு வேட்பாளர். எனினும் மாணவ அமைப்புகள் மற்றும் தொழிற்சங்க கலவையின் பின்னணியில் நிற்கும் அனுரகுமார இந்த முறை ஒரு அரசியல் எழுச்சி அரங்கில் நிற்பதை ஏற்றுக்கொள்ளலாம். தனக்கு போட்டியாக நிற்கும் ரணில் மற்றும் சஜித் ஆகியோரின் கொள்கைகளுடன் அனுரகுமார தன்னை வேறுபடுத்தி காட்டும் தோற்றப்பாட்டை நன்றாகவே செய்கிறார். குறிப்பாக இலங்கையின் முக்கிய பிணியாக தொடரும் ஊழல் குற்றச்சாட்டுகளால் தமது கட்சி இதுவரை தீண்டப்படவில்லை என தேசிய மக்கள் சக்தி பெருமை பாராட்டிக் கொள்ள தலைப்படுகின்றது. ஆனால் சுமு ஆகிய சுமந்திரன் வக்காலத்து வாங்கிக் கொள்வது போல தேசிய மக்கள் சக்தி தரப்பு இனவாத உள்ளுடன் அற்ற ஒரு கட்சி அல்ல. ஏனெனில் தேசிய மக்கள் சக்தியின் முக்கிய உள்ளுடனான ஜேவிபியின் தோற்றுவாயே சிங்கள தேசியவாதம் தான். ஜேவிபியை பொறுத்தவரை அது ஒருபோதும் பல்லின இலங்கையை வாஞ்சித்தது கிடையாது. ஒருவேளை தற்போது அனுரகுமார திசாநாயக்கா என்ற தனி மனிதர் தன்னை சற்று வித்தியாசமாக காட்டிக்கொள்ள முனைந்தாலும் தேசிய மக்கள் சக்தியின் உள்ளுடனில் இருக்கும் ஜேவிபி அனுரகுமார என்ற முகத்தை காட்டி அதிகாரத்தை கைப்பற்ற துடிப்பது குறித்து அறிந்து கொள்வது இங்கு முக்கியமான ஒரு விடயமாகும். இலங்கை தீவின் வரலாற்றை நோக்கினால் ராஜபக்சர்களுக்கு முன்னர் மிகப்பெரிய சிங்கள பௌத்த பேரினவாத சக்தியாக, குறிப்பாக 90களின் பிற்பகுதியிலிருந்து தன்னை இந்த தளத்தில் முன்னிறுத்தி செயற்பட்ட ஒரு தரப்பு ஜேவிபி. ஜேவிபியின் பௌத்த பேரினவாத வாஞ்சிப்பை ஒரு கட்டத்தில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் ராஜபக்சக்களின் அணியும் தத்தமது சுயலாப அரசியல் நலன்களுக்காக பயன்படுத்தி கொண்டமையும் நிதர்சனம். தமிழ் மக்களை பொறுத்தவரை இலங்கை இனப்பிரச்சனைக்கு மிக குறைந்தபட்ச தீர்வாக ஸ்ரீலங்கா அரசியலமைப்பின் 13ஆம் திருத்தத்தின் ஊடாக ஒன்றிணைக்கப்பட்ட வடக்கு கிழக்கு இருந்த நிலையில் அந்த ஒன்றிணைப்பை கூட நீதிமன்ற படியேறி வழக்காடி பிரித்தது இதே ஜேவிபி தான். இலங்கையில் தமிழர் விரோத இனவாதத்தை 90களின் பின்னர் வளர்த்துவிட்டதில் ஜேவிபி தான் முக்கிய அரசியல் சக்தி என்பதை யாரும் மறுத்துக் கொள்ள முடியாது. அவ்வாறான சந்தேகங்கள் இருந்தால் ராஜபக்ஷ அதிகார மையத்துடன் ஜேவிபி கூட்டணியில் இருந்த காலத்தை சற்று நினைப்பூட்டிக் கொள்ளலாம். 2009 தமிழ் மக்கள் முள்ளிவாய்க்கால் பேரவலத்தை சந்தித்த பின்னர் ராஜபக்சக்கள் இலங்கை தீவில் எழுச்சியடைய வைத்த சிங்கள பௌத்த பேரினவாத கட்டமைப்பை மீறி தம்மால் அரசியல் செய்து கொள்ள முடியாது என்பதால் மெதுவெதுவாக ஜேவிபி தமது முகத்தை மாற்ற தலைப்பட்டது. அந்த வகையில் அது தாராளவாத ஜனநாயக முகமூடியை அணிந்து கொள்ள தலைப்பட்டது. அதன் பின்னர் தான் அனுரகுமார திசாநாயக்கா ஜேவிபியின் தலைமைத்துவத்தில் கொலுயிருத்தப்பட்டார். அதற்கு பின்னர் தேசிய மக்கள் சக்தியாக, அதாவது மாலிமாவ எனப்படும் திசைகாட்டியில் அந்த தரப்பு உருவான வரலாறும் மறைவான வரலாறு அல்ல.
இன்று வரை தேசிய மக்கள் சக்தியை பொறுத்தவரை இலங்கையின் இனப்பிரச்சனை எனப்படும் தமிழர்களின் அரசியல் வீணவா குறித்து ஒருபோதும் தீர்வுகளை சொன்னதுமில்லை, அது குறித்து பேசியதுமில்லை, அதற்குரிய மாற்று தீர்வுகளை அது பரிந்துரைத்ததுமில்லை. இவ்வாறான நிலையில் இன்று தேர்தல் பரப்புரைகள் ஓய்வுக்கு வருவதற்கு முதல் நாளான நேற்று இலங்கையில் பௌத்தத்துக்கு முதலிடம், ஒற்றையாட்சி நிலைப்பாட்டில் மாற்றமில்லை, மாகாண சபைகளுக்கு காணி அதிகாரமும் இல்லை, காவல்துறை அதிகாரங்களும் இல்லை, ஒருபோதும் அவை வழங்கப்பட மாட்டாது என சிங்கள மகாஜனதாவுக்கும் பௌத்த பீடங்களுக்கும் அபயம் அளித்துள்ள விடயத்தை இங்கு நன்றாகவே உற்று நோக்கிக் கொள்ள வேண்டும். ஆனால் இவ்வாறாக வெளிவரும் தென்னிலங்கையின் அரசியல் சூட்சுமங்களை எல்லாம் அறியாமல் தமிழர்களின் அரிதார அரசியல்வாதிகள் சஜித்துக்கு ஆதரவெனவும் ரணிலுக்கு ஆதரவெனவும் ஏன் அனுரகுமாரவுக்கு ஆதரவெனவும் கங்கணங்கள் வெளிவர தள்ளப்படுகின்றன. தமிழரசு கட்சியை பொறுத்தவரை முன்னர் ஒரு முறை அது தமிழ் மக்களுக்கு பொங்கலுக்குள் அரசியல் தீர்வு, தீபாவளிக்குள் அரசியல் தீர்வு என கதை சொல்லியிருந்தது. அண்மையில் காலமாகிய இரா சம்பந்தன் காலத்தில் இவ்வாறான உறுதிமொழிகள் வழங்கப்பட்டன. அன்றைய நாட்களில் அவ்வாறு உறுதிமொழிகள் வழங்கப்பட்ட போது உள்ளேனையா பாணியில் கையுயர்த்தியவர்கள் இப்போது சஜித் ஆதரவு கையுயர்த்தலை செய்து கொண்டாலும் சஜித்துக்கு ஆதரவு வழங்கும் அதே முகங்கள் தோழர் அனுரகுமார இனவாதமற்ற ஒரு தலைவர் என்ற சான்றிதழ்களையும் வழங்கி எதிர்காலத்துக்கான துண்டுகளையும் போட்டுக்கொள்ள தலைப்படுகிறார்கள். கடந்த காலத்தில் இவ்வாறே சமாதான தேவதையாகவும் நல்லாட்சி நாயகர்களாகவும் இதே tamil அரசியல் தரப்பால் காட்சியளிக்க வைக்கப்பட்ட தென்னிலங்கை தலைவர்கள் tamil மக்களுக்கு செய்த கைங்கரியங்கள் என்ன என்பது பிரசித்தமான கதை. ஆனால் அவ்வாறாக தென்னிலங்கை தலைவர்கள் செய்த கைங்கரியங்கள் குறித்த பட்டறிவுகள் இருந்தாலும் அந்த பட்டறிவுகளை எல்லாம் புறந்தள்ளி முட்செடிகளை உண்ண உண்ண வாய்கிழிந்து உதிரம் பெருகும் ஒட்டகம் திரும்ப திரும்ப முட்செடிகளையே சுவைக்க விரும்புவது போல இந்த தேர்தல் களத்தில் tamil முகங்களும் முட்செடி சுவைப்புகளை நிரூபிக்கத்தான் செய்கின்றன. இவை இலங்கை குறித்த விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் உலகில் செயற்படும் புலனாய்வு அமைப்புகளில் தனக்கு எப்போதும் முன்னணியான ஒரு இடம் இருக்கின்றது என்பதை இஸ்ரேலின் வெளியக புலனாய்வு அமைப்பான மொசாட்டும் அதன் உள்ளக புலனாய்வு அமைப்பான சின்பெத்தும் மீண்டும் ஒரு முறை தமது புதிய நுட்பமான தாக்குதல்கள் மூலம் நிரூபித்துள்ளன. இஸ்ரேலின் இந்த நிரூபிப்பு லெபனான் போராளி குழுவான ஹிஸ்புல்லாவுக்கு அதிர்ச்சியை வழங்கியுள்ளது. லெபனானில் ஹெஸ்புல்லா உறுப்பினர்கள் பயன்படுத்திய நூற்றுக்கணக்கான பேஜர்கள் எனப்படும் தொலை அழைப்புகள் நேற்று கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் வெடித்து சிதறியதால் 9 பேர் கொல்லப்பட்டு 2800 பேருக்கு மேல் காயமடைந்தனர். காயமடைந்தவர்களில் லெபனானுக்கான ஈரானிய தூதரும் அடங்கியுள்ளார். காயமடைந்த 2800 பேரில் 170 பேர் ஆபத்தான நிலையில் உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலுக்கு பின்னால் இஸ்ரேலின் மொசாட் இருப்பதாக குற்றம் சாட்டியுள்ள மத்திய கிழக்கு நாடுகள் இந்த தாக்குதலை இஸ்ரேலின் குற்றவியல் ஆக்கிரமிப்பு என கண்டனம் செய்துள்ளன. குறிப்பாக லெபனான் இந்த கண்டனத்தை முன்னணியில் முன்வைத்துள்ளது. பேஜர்கள் எனப்படும் தொலை அழைப்புகள் பல தசாப்த காலத்துக்கு முன்னரே உலகில் வழக்கொழிந்து போன தொலைத்தொடர்பு சாதனங்கள். எனினும் ஹெஸ்புல்லா உறுப்பினர்கள் தற்போது தமக்கு இடையிலான செய்தி பரிமாற்றத்திற்காக இந்த கருவிகளை பயன்படுத்துவதாக தெரிகிறது. அவ்வாறாக அவர்கள் பயன்படுத்தும் தொலை அழைப்புகளில் இருக்கும் மின்கலங்களுக்கு அருகில், அதாவது பேட்டரிகளுக்கு அருகில் சக்தி வாய்ந்த பெட்டன் ஒன்று ரக வெடிபொருட்கள் பொருத்தப்பட்டுள்ளன. அவ்வாறான வெடிபொருட்களுடன் இந்த கருவிகள் தயாரிக்கப்பட்டு அந்த கருவிகள் ஹிஸ்புல்லாவின் உறுப்பினர்களின் புழக்கத்துக்கு வந்துள்ளன. இவ்வாறு இரகசியமாக வெடிபொருள் பொருத்தப்பட்டு தயாரிக்கப்பட்டு விநியோகிக்கப்பட்ட தொலை அழைப்புகள் அனைத்தும் ஒரே நேரத்தில் வெடிக்கும் வகையில் அதில் ஒரு நுண்ணிய ஆளி, அதாவது சுவிட்ச் பொருத்தப்பட்டிருந்தது. இந்த தொலை அழைப்புகளுக்கு ஒரு செய்தி அனுப்பப்படும் போது இந்த நுண்ணிய சுவிட்ச் இயங்கிய நிலையில் இருந்து பேஜர்களில் உள்ள பேட்டரிகளை அதிக வெப்பமாக்கும் வகையில் ஒரு தொழில்நுட்பம் அதற்குள் இருந்தது. அவ்வாறான தொழில்நுட்பம் நேற்று மாலை இயங்கிய நிலையில் தொலை அழைப்புகள் அனைத்தும் ஏககாலத்தில் வெடித்து பெரும் அவலத்தை உருவாக்கியுள்ளது. இஸ்ரேலிய புலனாய்வு அமைப்பால் நுட்பமாக வெடிபொருள் பொருத்தப்பட்ட அனைத்து தொலை அழைப்புகளும் ஒரே நேரத்தில் வெடித்து சிதறியதால் அந்த கருவிகளை வைத்திருந்தவர்கள் பலியாகியும் காயமடைந்தும் உள்ளனர். நேற்று மாலை 3:30 மணியளவில் இந்த சாதனங்கள் வெடிக்க தொடங்கியதாக குறிப்பிட்டுள்ள ஹெஸ்புல்லா அமைப்பு இந்த தாக்குதல்களின் பின்னணியில் இஸ்ரேலிய மொசாட்டும் அதன் இராணுவமும் இருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளது. மொசாட்டின் இந்த தாக்குதலானது ஹெஸ்புல்லாவின் தகவல் தொடர்பு வலையமைப்பை உலுக்கியுள்ளது. அதே நேரம் தாங்கள் எங்கு வேண்டுமானாலும், எந்த நேரத்தில் வேண்டுமானாலும், எந்த இடத்தில் வேண்டுமானாலும் ஒரு பொத்தானை அழுத்தி தாக்குதலை நடத்த முடியும் என்ற மொசாட்டின் செய்தியும் ஹெஸ்புல்லா அமைப்புக்கு சொல்லப்பட்டுள்ளது. ஹெஸ்புல்லா உறுப்பினர்களை தாக்க பயன்படுத்தப்பட்ட இந்த கருவிகள் அனைத்தும் தாய்வானில் இருக்கும் நிறுவனமான கோல்ட் அப்போலோவுக்கான ஐரோப்பிய விநியோக நிறுவனத்தால் அனுப்பப்பட்ட பொதிகளில் இருந்தவை என்பது தற்போது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ஐரோப்பிய நிறுவனம் தயாரித்து அனுப்பிய உண்மையான AR924 model பேஜர்களுக்கு பதிலாக மொசாட் தான் வெடிபொருளுடன் தயாரித்த பேஜர்களை இடைச்செருகியுள்ளது. நேற்று வெடித்த கருவிகள் அனைத்தும் அண்மைய மாதங்களில் ஹெஸ்புல்லா அமைப்பால் கொள்வனவு செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மொசாட் அமைப்பின் பொறியை அறியாத ஹெஸ்புல்லா அந்த அமைப்பால் வெடிபொருட்கள் பொருத்தப்பட்டு தயாரிக்கப்பட்ட சாதனங்களையே 5 மாதங்களுக்கு முன்னர் கொள்வனவு செய்திருப்பதாக தெரிகிறது. அதாவது இந்த கருவிகள் யாவும் லெபனானுக்கு அனுப்பப்படுவதற்கு முன்னர் அந்த கருவிகள் இருந்த பொதிகளை இரகசியமாக எடுத்த மொசாட் தமது தரப்பில் தயாரிக்கப்பட்ட வெடிபொருள் தொலை அழைப்புகள் இருந்த பொதிகளை அந்த இடத்தில் வைத்து அந்த பொதிகளை ஹெஸ்புல்லா அமைப்பு பெரும் வகையில் ஒரு நுட்பமான தந்திரோபாயத்தை பிரயோகித்தது. இந்த நிலையில் இன்று தாய்வானிலிருந்து கோல்டு அப்போலோ நிறுவனம் வெளியிட்ட தகவலில் சுமார் 3 ஆண்டுகளுக்கு முன்னர் குறித்த ஐரோப்பிய நிறுவனம் கோல்டு அப்போலோவுடன் வணிக உறவை ஏற்படுத்தியதாக குறிப்பிட்டுள்ளது. எனினும் தாம் தாய்வானிலிருந்து சுமார் 2,60,000 பேஜர்களை அமெரிக்காவிற்கும் ஆஸ்திரேலியாவிற்கும் அனுப்பிய போதும் தமது தரப்பிலிருந்து லெபனான் அல்லது மத்திய கிழக்கு நாடுகளுக்கு சாதனங்கள் அனுப்பப்படவில்லை எனவும், மாறாக இவை அனைத்தும் ஐரோப்பிய நிறுவனம் ஒன்றால் தான் அனுப்பப்பட்டிருக்க வேண்டும் எனவும் தாய்வானை தளமாக கொண்ட கோல்டு அப்போலோ நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. ஆக மொத்தம் மொசாட் அமைப்பின் மிக நுட்பமான வேலை இங்கு பளிச்சிட்டுள்ளது.
ஹெஸ்புல்லா அமைப்பை பொறுத்தவரை இஸ்ரேலிய மற்றும் அமெரிக்க ஸ்பைவேர் எனப்படும் உளவு ஊடுருவலை தவிர்ப்பதற்காக அந்த அமைப்பின் உறுப்பினர்கள் பொதுவாக உயர் தொழில்நுட்ப சாதனங்களை பயன்படுத்திக் கொள்வதில்லை. இந்த விடயத்தில் அதன் தலைவர் நசன் ஹசரல்லா உறுப்பினர்களுக்கு அடிக்கடி எச்சரிக்கைகளை விடுத்துக் கொள்வது வழக்கம். இதன் அடிப்படையில் ஹெஸ்புல்லாவின் முக்கிய உறுப்பினர்கள் கைத்தொலைபேசிகளை பாவிக்க கூடாதென அவர் அண்மையில் அறிவித்திருந்தார். எனினும் தொழில்நுட்ப ரீதியில் தற்போது உலகில் வழக்கொழிந்து போன பேஜர்களை ஹெஸ்புல்லா உறுப்பினர்கள் பயன்படுத்துவதை அறிந்த மொசாட் அந்த வழி சென்று ஹெஸ்புல்லாவுக்கு நேற்று மாலை ஒரு அதிர்ச்சி வைத்தியத்தை வழங்கியுள்ள நிலையில் மொசாட் நடத்திய இந்த தாக்குதல்களுக்கு பதிலடி தாக்குதல்கள் நடத்தப்போவதாக ஹெஸ்புல்லா அமைப்பு சூளுரைத்திருப்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இவைதான் IBC தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் IBC தமிழுடன் இணைந்திருங்கள்.